ரூல் நம்பர் ஒன்னு, கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் யார் கண்ணில் ஃபர்ஸ்ட் தண்ணி வருதோ அவங்க அவுட்டு. ரூல் நம்பர் ரெண்டு, மேட்ச் முடியாம கோவத்துல கத்தி கன் போன்ற ஆயுதத்தை வெளியெடுத்தா நீங்க ஜென்ஸ் இல்ல லேடிஸ்ன்னு கருதப்பட்டு உங்க தலையில கனகாமரம் பூ வைக்கப்பட்டு உங்க பெயர் கோமதின்னு மாற்றப்பட்டு மஞ்சள் கலர்ல பொம்மிஸ் நைட்டி போட்டிருந்தா போகணும். இப்படிக்கு அரக்கை சங்கம்.
அப்பா வாப்பா. ஏய் இவன் எதுக்குடா? ஏய் வேணாம்டா போடா.
அவ போட்டோலயாவது இருக்கட்டும்.
எடிட்டர் இதோட கட் பண்ணி தூக்கிடுங்க, அவன் தேவையில்ல.
சைடிஸே
வாடா பள்ளிக்கரணை டாஸ்மார்க். ஆ okay okay.
No Suri வரலண்ணே.
என்ற குடும்பத்துல எல்லாம் வந்தாச்சு. எறா
ஏய் கேமரா எல்லாம் பண்ண மாட்டியே, ஏன் பின்னாடி நிக்கிறவா?
இதுக்குதான் இவன் வேணான்னு சொன்னேன். நேரா இவன் ஏன் மூஞ்சி தெரியுமா அப்போ?
சரி விடுங்க.
நீங்க எல்லாம் ஐபிஎல்லே ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டே இருக்கீங்க. நாங்க எப்பயுமே ஃபர்ஸ்ட் மேட்ச் சாமிக்கு விட்டுருவோம். ஆனா நாங்க அப்படி இல்ல, நாங்க கப்பே சாமிக்கு விட்டுருவோம்.
அது இல்லடா சாரதி.
வணக்கம்ங்க.
டேய் நில்றா, துண்டு இடத்துல எப்படி கட்டுறா? ஆ இப்ப சொல்லு.
வணக்கம்ங்க.
நாட்டாம பேச்ச கேட்டு நாசமா போயிட்டானுங்க இந்த ஊருக்கார பசங்க.
ஆமாங்க.
பதினெட்டு வருஷம் பட்டும் திருந்தலையே அத்தா, இவனுக்கு என்னைக்கு நல்ல புத்தி கொடுக்க போறியோ?
நீங்க தான் விராட் கோலியா?
இல்ல விராட் கோலி.
சரி வாங்க, ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ.
அப்படியா?
வாங்க வாங்க.
சரி வாங்க ஆண்டி.
வாங்க ஒரு போஸ்ட் ஐயோ கேமரா அப்ப எங்கன்னு தெரியலையே.
சீக்கிரம் எடுங்க. ஐயோ என்ன ஆண்டி பண்றீங்க?
இருங்க இருங்க, வாங்க எடுத்துப்போம். போட்டோ எடுங்க தம்பி.
விட மாட்டாங்க போலயே.
எடுங்க தம்பி.
சீக்கிரம் ஆண்டி. அங்க அங்க போஸ் கொடுங்க ஆண்டி. ஆண்டி இங்க வாத்து சரிங்க ஆண்டி. ஐயோ இன்னொரு ஆண்டி வர நிக்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன். இசாலா கப் நம்ம
தம்பி தம்பி கப்பு நான் வாங்கி தரேன், ஒரு செல்ஃபி எடுங்க தம்பி.
ஆளை விடுங்க ஆண்டி.
நாம நினைச்ச மாதிரி நடந்துக்கிறதுக்கு நம்ம ஊர் இல்லடா, மெட்ராஸ்டா.
என்னடா மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ்? என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? என்ன பயமுறுத்துறீங்களா?
கேம் ஆறாப்ல போல கேதா.
இது என்ன கேம்? நாளைக்கு ஆட போறோம் பார், அதான் கேம்.
நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாட்டுறாங்க.
மூத்திர சந்துக்குள்ள எதையாவது பேசுற சின்ன பசங்க கிட்ட போய் சரி சமமா. சரி ஏறு போலாம்.
சரிதான், சின்ன பசங்க தான்.
தோசா, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி.
வெயிட் பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
முந்நூறு ரன்னுக்கு மேல அடிக்க சொல்றாங்க சார். சார் அடிக்கணும் சார். முந்நூறு ரன்னு முன்னூத்தி ஐம்பது அடிச்சாதான் சார். போன மேட்ச் எவ்வளவு அடிச்சான் கேளுங்க சார். இருநூத்தி எண்பத்தாறு சார். கேளுங்க சார், மீதி பதினாலு ரன் எங்க போச்சுன்னு.
நீ இதுக்கு முன்னாடி எந்த போட்டியிலுமே ஜெயிச்சதே இல்ல. இந்த போட்டியிலும் கண்டிப்பா ஜெயிக்க போறது கிடையாது.
ஏன்பா உயிரி வைக்கும்போது இப்படி அபசகுனமா பேசுறீங்க?
ஏண்டா என்னமோ புதுசா தோக்குற மாதிரி பதற.
மகனே, விளையாட்டுல தோக்குறதும் ஜெயிக்கிறதும் முக்கியம் இல்லடா. தோத்தாலும் இப்படி ஒருத்த வந்து விளையாண்டு போனாம்னு சொல்லி மத்தவங்க சொல்ற அளவுக்கு விளையாண்டு வரணும்டா.
கப்பு நம்து.
பாவி, என்ன இப்படி உதைக்கிறிய?
என்ன ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு மே எயிட்டீன் மே எயிட்டீன் இத்தனை பதினெட்டு வருஷமா நாங்க அடிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு தெரியாது. ஒரு கப்பை காட்ட சொல்லுங்க. நான் இவங்க வந்திருக்கானே கூட.
கேட்டா சொல்லுவாங்க. ரெண்டு வருஷம் எங்கடா போனீங்க? ரெண்டு வருஷம் எங்கடா போனீங்க? ஏண்டா நீங்க இப்ப குருசாமி ஆக போறீங்களா? ಈ ಸಲ ಕಪ್ಪು ನಮ್ದು.
सर आपका कप.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
சரி, கப்பு யாத்திரை வாங்குறதுப்பா?
நம்ம ரெப்பரேட்டர் தான்.
எங்க இருக்க ரெப்பரி?
தூங்குறாருல நம்ம தர்மகர்த்தா, அவர் தான் நமக்கு ரெப்பரி.
டேய், அவன் காது கிழிற மாதிரி பட்டைய கலக்கி. ஏய் ரெப்பரி, ஏய் எந்திரியா, இறங்கியா கீழ. கப்ப குடியா கப்ப.
காலையில ஆறு மணிக்கு வர வேண்டியவே போட்டியில முடிச்சு சாயங்காலம் வந்தீங்கன்னா கப்பு புப்பு புப்பு.
வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராத்திலாம் எடுத்து வர வைத்தாங்க. அது லேட் ஆகி போச்சு. அதுக்காக நான் வரக்குள்ள போட்டியெல்லாம் முடிச்சு கப்ப கொடுத்துட்டேன். நீ
இதெல்லாம் எப்படி செய்யற வேலை? நீ ஜெயிச்சு போகும்போது இதெல்லாம் பண்ண வேண்டிய வேலை. அதை விட்டு போட்டு நீ வரும்போது எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தா உனக்கு கப்பா கொடுப்பாங்க.
இந்த பாரு, பதினெட்டு வருஷமா நான் வர்றதுக்கு முன்னால போட்டியை முடிச்சு முடிச்சு கப்பே தராம ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு முடிவு கட்டாம இங்க இருந்து போக மாட்டேன்.
இவங்க தான் சென்னை சூப்பர் கிங்ஸ். இவங்களோட அஞ்சு கப் இருக்கு. வணக்கம்.
வணக்கம்.
இவங்க மும்பை இந்தியன்ஸ். இவங்கள்ட்ட அஞ்சு கப் இருக்கு. வணக்கம்.
வணக்கம். ஆர்சிபி இவங்க நமக்கு வேண்டியவங்க, நம்மளை அறிமுகப்படுத்தாங்க, வந்து இன்ட்ரோடியூஸ் ஆயிக்குங்க.
இவங்கள்ட்ட எத்தனை கப் இருக்கு? இவங்களை அறிமுகப்படுத்துற அளவுக்கு இவங்க ஒரு கப்பு கூட இல்ல. ஈசலா கப் நம்துன்னு சொல்லிட்டு லாலிபப் தான் சாப்பிடுவார்.
இல்ல அவன் போயிட்டா இவன் போயிட்டா நீங்க ஒழுங்கா விளையாடாம விட்டுறாதீல. ஊரு ஃபுல்லா இலவு இழுத்து வச்சிருக்கோம்ல, வன்மத்தை கக்க ரெடியா இருக்கானுல. நல்லா இருப்பியல, ஹண்ட்ரட் பெர்சன்ட் எஃபோர்ட் போடுங்களா. பயத்தை கண்ணில் காட்டாதீல, காட்டிடாதீல. ஓட விட்டு அடிப்பானுல, ரொம்ப உக்கிரத்துல இருக்கானுவ.
டே பொம்பளை கப்பு வாடா போலாம்.
பொம்பளை கப்பாம் டே அம்பாய் அம்பானே அழைப்பு போறோம் நினைச்ச பேரு பொம்பளை கப்பாட்டா. பொம்பளை கப்பு இங்கே நம்ம இந்த அம்பளை கப்பு உள்ளது. பொம்பளை கப்பு பொம்பளை கப்பு.
காலமே போனாலும் வாழ்ந்திடு ராசா.
கனவா?
கபிலன் வெற்றி பெற்றார்.
என்ன கேக்கு காலையில இருந்து பாடம் கட்டிக்கிட்டு இருக்க, பணம் எங்க?
போனோம் வந்துட்டு
யோ, என்னையா இது சுடுகாட்டு கூப்பிட்டு வந்துட்டேன்?
அண்ணன் குடிச்சிட்டு உங்க பேரையே சொல்லி புலம்பிட்டு இருக்காரு.
ஏய், என்னடா வயித்துல வாயில அடிக்கிறே?
ஏழைங்க வயித்துல தான் அடிக்க கூடாது, உன்ன மாதிரி எருமாடு வயித்துல அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
ஆர்சிபி ஜெயிச்சிடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், தோக்கணும்னு நினைச்சது இல்லைனே.